வணக்கம் நண்பர்களே, நாம் ஆரோக்கிய பதிவில் விடையளிக்கப் போகும் கேள்வி என்ன தெரியுங்களா? சாப்பிட்ட பிறகு இனிப்பு ஏதாவது ஒன்று சாப்பிட்டால் நமக்கு செரிமானத்துக்கு உதவும் என்று சொல்றார்களே, நல்லா ஜீரணம் ஆகும் என்று சொல்றார்களே. பிறகு பொதுவாக விருந்துக்கு போனாலே சாப்பிட்ட பிறகு ஒரு ஐஸ்கிரீம், அப்புறம் வந்து ஏதோ ஒரு பழங்கள் அல்லது ஒரு ஸ்வீட், அல்லது நம்ம ஊர்லேயே நிறைய பேர் வீடுகளிலேயே சாப்பிட்ட பிறகு ஏதோ ஒன்னு சாப்பிடணும்னு சும்மா ஒரு கடலை மிட்டாய் அல்லது ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. இது வந்து செரிமானத்துக்கு உதவுமா அப்படின்னு பாத்துருவோம் வாங்க. அதை பற்றி பார்க்கிறதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துவிட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்கள். இது அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவுதான். இது போன்ற அப்டேட்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கிறதற்கு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் என்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணி வைத்துக் கொண்டீர்கள் என்றால் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனோடு அடிக்கடி வந்து சேரும். சரி வாருங்கள் மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம்பா, இது ஏன் இப்படி நம்பப்படுதுன்னு தெரியல. அதாவது பொதுவாக நம்ம ட்ரெடிஷனல் மருத்துவ முறைகளில் வந்து பார்த்தால் சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடுவது உங்களுக்கு ஒரு சில தோஷங்களை வந்து அது நீக்கும் அப்படன்னு சொல்றாங்க. அதனால தான் சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடுவது ஒரு பழக்கமாக இருக்கு. அதனால நம்ம எல்லாருமே உணவுலையுமே பார்த்தால் சாப்பிட்ட பிறகு விருந்தோட கடைசியா நம்ம ஒரு இனிப்பு சாப்பிடுவோம், ஒரு பாயாசம் குடிப்பாங்க அல்லது ஒரு ஸ்வீட் ஆச்சி சாப்பிடுவாங்க. இது வந்து இயற்கையா இருக்கிறதுதான். ஆனா இதுல சயின்டிஃபிக்கா இதுல என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது பாத்துருவோம் வாங்க. இப்போ நமது செரிமானத்தை ஒரு விஷயம் அதிகம் பண்ணணும் அப்படின்னா பொதுவாக நமது உடம்புல இந்த எந்தோ டைஜஸ்டிவ் என்சைம்ஸ்னு சொல்லக்கூடிய நமக்கு செரிமானம் ஆகுறதுக்கான என்சைம்ஸை கொஞ்சம் அதிகமா சுரக்க வைக்கணும் சரிங்களா? டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் வந்து நம்ம வாயில இருந்து தொடங்கி நம்ம வயித்துல, அப்புறம் நம்ம கணையத்துல பான்கிரியாஸ்ல இருந்து அப்புறம் பைல் ஆசிட்ஸ் வந்து கல்லீரல் வரைக்கும், அதாவது இங்க எல்லாம் வந்து நமக்கு சுரக்குது. இதுதான் இந்த மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்பு சத்துக்களை ஜீரணமாக்குறதுக்கு உதவுது. சோ இந்த இனிப்புகளுக்கு இந்த இந்த மாதிரி டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் தூண்டக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா கிடையாது. இனிப்பு பொருட்கள் போய் எந்தவிதமான இந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸும் அதிகப்படுத்தாது. ஈவன் வேற சில கேள்விகள் எல்லாம் சொல்லுவாங்க. இஞ்சி சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமா, ரசம் சாப்பிட்டா ஜீரணம் ஆகுமான்னு. அதுல கூட நமக்கு நிறைய வந்து இந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த ஸ்பைசஸ் மசாலா வாசனை பொருட்களுக்கு வந்து இந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் தூண்டக்கூடிய தன்மை இருக்கு. சோ அதனால ஒரு ரசம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்குமா, அல்லது ஒரு இஞ்சி சாப்பிட்டால் நல்லா இருக்குமா, ஒரு இஞ்சி டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமான்னு கூட சொன்னால் அதுல ஒரு அறிவியல் பின்புலம் இருக்கு.
அது ஓகே. ஆனா இனிப்புகளுக்கு உண்மையாவே டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் அதிகமா சுரக்க வைக்கிற தன்மை இல்லை. சோ அப்புறம் எப்படி அது ஜீரணத்துக்கு உதவும்? அதாவது நிறைய பேத்துக்கு சாப்பிட்ட பிறகு ஒரு இனிப்பு சாப்பிடுறது ஒரு சைக்கலாஜிக்கல் சாட்டிஸ்பேக்ஷன் கொடுக்கும். என்னதான் நம்ம சாப்பிட்டாலும் பைனலா ஒரு இனிப்பு சாப்பிட்டா நமக்கு எப்பவுமே நம்ம மைண்ட்ல இனிப்புங்கிறது ஒரு பிளஷர் அல்லது ஒரு சந்தோஷத்தோட உங்களுக்கு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால ஒரு இனிப்பு சாப்பிடுவது ஒரு திருப்தி கொடுக்கும். ஆனால் அது சாப்பிட்ட பிறகுனா ஓகே. ஏன்னா கல்யாணத்துல ஃபுல்லா என்னதான் சாப்பிட்டாலும் கடைசியா அந்த ஒரு ஐஸ்கிரீம் அல்லது ஒரு ஸ்வீட், அந்த ஒரு பாயாசம் சாப்பிடாட்டி ஒரு திருப்தி இல்லாத மாதிரியே இருக்கும் இல்லையா? அந்த ஒரு திருப்தி கொடுக்கறதுக்கு வேணா உதவலாம். ஆனா இதனால பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்கா? பாப்போம் வாங்க. பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறது நீங்க எந்த அளவுக்கு அந்த இனிப்பு சாப்பிடுறீங்க, எவ்வளவு தடவை நீங்கள் அடிக்கடி சாப்பிடுறீங்க அப்படிங்கறத பொறுத்து சரிங்களா? என்றாவது ஒரு நாள்ல நீங்க வந்து ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, மாசம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு விருந்துக்கு போறீங்க. அப்ப வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்க வந்து ஒரு கடைசியா ஒரு பாயாசம் சாப்பிடுறீங்க, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறீங்கன்னா அது ஓகே. அது ஒரு சந்தோஷத்துல ஒரு பிளஷர் அதோட சேர்ந்த ஒரு விஷயம்னு நீங்க எடுத்துக்கலாம். ஆனா நிறைய பேர் வெயிட் லாஸ் வரவங்க எல்லாம் சொல்லுவாங்க, சார் நான் சாப்பிட்ட பிறகு ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்டாதான் சார் எனக்கு ஒரு திருப்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. இது வந்து நல்லது கிடையாது. ஏன்னா கட்டாயம் உங்களுக்கே தெரியும், நம்ம எப்பவுமே சொல்றதுதான், உங்களுக்கு இனிப்புகள் வந்து மிக வேகமா இன்சுலின் சுரப்பை அதிகம் பண்ணும். சோ அது வந்து உடம்புக்கு ஆல்ரெடி இன்சுலின் எதிர்ப்பு தன்மை இருக்கு அல்லது உடல் பருமன் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அது நல்லது கிடையாது. ஒருவாட்டி நம்ப ஒரு மாவுச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிடுறோம், ஒரு சாப்பாடு இட்லி தோசைன்னு வெயிட்டா நம்ம சாப்பிடுறோம். அதுக்கு மேல நீங்க சர்க்கரை பொருள் அதெல்லாம் சாப்பிடும்போது இன்னும் இன்சுலின் லெவல்ஸ் வந்து அதிகமா சுரக்குது. அது வந்து உடனடியா உங்களுக்கு நீங்க எந்த வேலையும் பண்ணல அப்படின்னா அது சீக்கிரமா அது ஃபட்டதான் வந்து அது மாத்த ட்ரை பண்ணும் சரிங்களா? நம்ம சாப்பிட்ட பிறகு நம்ம உணவுல இருக்கக்கூடிய குளுக்கோஸ் சீக்கிரம் ஃபடா மாறும். சீக்கிரம் பாட்டா மாறினா எங்க உட்காரும்? அதெல்லாம் வயித்துல தொப்பையில தான் உட்காரும் அல்லது உறுப்புகளுக்குள்ள உட்காரும். சோ சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடுறது எந்த வகையிலும் அவ்வளவு நல்லது இல்லை. இன்னொன்னு, சாப்பிட்ட பிறகு கடைசியா இனிப்பு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அது பற்களை வந்து அது பாதிக்கலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுவும் முக்கியமா வந்து பல்லுல ஒட்டக்கூடிய உணவுகள். சரிங்களா? ஒரு பாயாசம் அந்த மாதிரின்னா கூட ஓகேங்க. இப்ப கடலை மிட்டாய் அதெல்லாம் நிறைய பேர் சாப்பிடுவோம்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தால் அந்த சர்க்கரை வந்து அப்படியே நம்ம பல்லுல போய் ஒட்டிக்கும்.
ஆல்ரெடி நம்ம சாப்பிடும்போது ஏதோ காய்கறி கீரை எல்லாம் சாப்பிட்டு இருப்போம். ஓரளவுக்கு பல்லு கொஞ்சம் ஓகேவா இருக்கும். அதை சாப்பிட்ட பிறகு கடைசியா நீங்க வந்து ஒரு கடலை மிட்டாய் அது மாதிரி எல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது போய் அந்த சர்க்கரை போய் பல்லுல ஒட்டிக்கும். அது வந்து அங்க அப்படியே ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா அது கட்டாயம் வந்து பல் சொத்தை மாதிரியான பிரச்சனைகளை வர வைக்கும். சோ அதனால சாப்பிட்ட பிறகு கடைசியா இனிப்பு சாப்பிடறது பற்களுக்கும் வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. சோ வெயிட்டை ஏத்தறது, சர்க்கரை அளவுகளை அதிகம் பண்ணுறது, அப்புறம் உங்களுக்கும் உங்க பற்களுக்கும் அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. சோ உண்மையா நீங்க சாப்பிட்ட பிறகு ஒரு இனிப்பா சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா என்னோட அட்வைஸ் அட்லீஸ்ட் பழங்கள் சாப்பிடுங்க. அந்த ஸ்வீட் எல்லாம் ட்ரெடிஷனலா இப்பதான் வந்தது. ஆனால் பழங்கள் எல்லாம் சாப்பிடறது குறைஞ்சு போச்சு. ட்ரெடிஷனலா முன்னாடி எல்லாம் விருந்துக்கு போனா சாப்பிட்ட பிறகு ஒரு வாழைப்பழம் தான் வைப்பாங்க இல்லைங்களா? சோ இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க. சரிங்களா? சாப்பிட்ட பிறகு வாழைப்பழம் சாப்பிடுவாங்க. அது பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் பழங்கள் வந்து ஓகே. அதுல பைபர் இருக்கு. அது போய் பற்களை பாதிக்காது. அது பைபரோட இருக்கிறதுனால டைரக்டா ஒரு இனிப்பு வந்து சர்க்கரை அளவுல ஏத்துற அளவுக்கு இது பயங்கர வேகமா ஏத்தாது. அதனால சேஃபா நமக்கும் ஒரு இனிப்பு சாப்பிட்டா திருப்தி இருக்கும். பட் அது நார்ச்சத்தோட போறதுனால அந்த அளவுக்கு ஒரு டைரக்ட் இனிப்பு அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் கிடையாது. நமக்கும் ஒரு இனிப்பு சாப்பிட்டா ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும். சோ கடைசியா நார்ச்சத்து அதெல்லாம் சாப்பிடும்போது உடம்புக்கும் ஒரு பசி அடங்குன ஒரு திருப்தி இருக்கும். சோ உண்மையா சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னோட அட்வைஸ் சிம்பிளா ஒரு பழம் அல்லது சும்மா ஒரு ஃப்ரூட் சாலட் அந்த மாதிரி சாப்பிடறது ஒரு பெஸ்ட் வழி. வேற எதுவும் கடலை மிட்டாயோ இனிப்போ பாயாசமோ சாப்பிடுறதை விட பழங்கள் கொஞ்சம் பெட்டர். அடுத்த வாட்டி சாப்பிட்ட பிறகு இனிப்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இப்ப நான் சொன்ன விஷயங்களை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள்.